ராஜி கதிருக்கு எப்படியாவது இந்த லோனுக்கு பதிலாக நம்ம இந்த காசை வின் பண்ணி கொடுத்துடணுன்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லார்ட்டையுமே பேசி பார்க்குறாங்க. பேசவும் பாண்டியன் அனுப்புகிற மாதிரி தெரியல. இல்லை மாமா, நான் அதுக்காண்டி தான் போகணும், போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீறிட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பி போய் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஆட சொல்கிறாங்க. ரொம்ப கேலி பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் இதுவும் பண்ணுறாங்க. சரி கதிருக்கு கால் பண்ணுவோன்னு சொல்லிட்டு ராஜி கதிருக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது சொல்ல முடியல, ராஜியால் சொல்ல முடியல. சரி இவன் வந்துடுவான், இங்கே வந்து ஏதாவது பிரச்சனை நடந்துடும், நமக்கு அந்த கேஷ் கிடைக்காம போயிடும்னு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க. மறுபடியும் அந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மழுப்புறதை கேட்ட கதிருக்கு ஒரே டவுட்டு, என்னாச்சு, ஏன் இவன் இப்படி பேசுகிறான்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே மூணாவது ரவுண்டில் அதே மாதிரி ஆடுறாங்க. அவங்க வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அது கரெக்டாக கை வைக்க போகும்போது கதிர் வந்துடுறாரு. கதிர் வந்து கை பிடிச்சிடுறாரு. ராஜி உடனே திரும்பி பார்க்குறாங்க. கதிர் நீ எப்படி இங்கே, என்ன ராஜி என்ன நடக்குது இங்கே, இது என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல ஒரு வார்த்தைன்னு சொல்கிறாங்க. இல்லை உன்கிட்ட சொன்னால் ஏதாவது பிரச்சனையாயிரும், அதனால தான் பயந்துட்டு இருந்தேன்னு சொன்னாங்க. சரி நவுன்னு சொல்லிவிட்டு அவங்க கிட்ட போய் கதிர் சண்டை போட்டு எதுக்கு இந்த இது வேண்டாம் டான்ஸ் ப்ரோக்ராம் வா போகலான்றாங்க. இல்லை.